ஐயாவுக்கு நன்றி சொல்கிறோம். அதுபோக ஐயா, அந்த புதுசாக வந்த சீடர்களுக்கு வந்து இந்த யூடியூப்பில் வந்து பார்க்குறாங்க ஐயா. அதுவும் இந்த குரூப்பில் வந்து அவங்கள அப்டேட் பண்ணுறதுக்கும் எந்த மாதிரி அதை மேன்மைப்படுத்தணும், சபையோட வளர்ச்சிக்கு நாங்கள் எந்த மாதிரி தொண்டாற்றணும், எங்களுக்கு ஒரு ஒரு நீண்ட அறிவுரை சொல்லி இந்த சத்தங்கம் முடிக்கலாம் ஐயா.
அற்புதமான சிவப்பணி, ஞானப்பணி, ஞான பகிர்தலை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புத சபை பணிதனை ஏற்று நடத்துகின்ற வாழும் குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தனை அற்புதமாக நல் குருவாக ஏற்று நற்சீடனோடு கிளை சபை கண்ட சீடனோடு இணைநிலையாய் ஆற்றல் கொண்டு முதன்மை சீடனாக வளம் வரும் திருமுருகப் பெருமான் நாமம் கொண்ட உமை வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக தன்னுடைய இல்ல நிலையை சபையோடு இணைத்து தன் வாழ்வுதனை ஜீவ ஏடுகளிலே பயணப்படுகின்ற காலத்தில் அற்புதமாய் அகத்தியனோடு பயணித்து அகத்தியனை இயல்பு நிலையில் காண்கின்ற சபைதனில் அகத்தியனோடு இயல்பாக பயணிக்கின்ற அற்புத ஆற்றலினை பெற்றமைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை உணர்வது என்பது எவ்வாறு? அகத்தியனுக்குள் இருக்கும் அற்புத ஆற்றல் உணர்வது எவ்வாறு? அகத்தியன் உள்ளிருக்கும் வாழும் குருவை ஏற்று உணர்வு நிலையில் வலம் வருகின்ற பொழுது அகத்தியனை உணர்ந்திருக்கின்றாய் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை பெற்ற அற்புதமான சீடர்களின் வரிசையிலே அமர்ந்திருந்து என் நிலையில் பணியாற்ற வேண்டும் என்ற நிலை கொண்ட வினாவினை எழுப்பியவனை அகத்தியன் வாழ்த்துகின்றோம். தான் காண்கின்ற அற்புதமான தன்னுடைய உறவாளர்கள், நண்பர்கள், தன்னோடு இணைகின்றவர்கள் ஒரு இறை தேடல், எங்கு இறை இருக்கின்றான், இறையை தேடி அலைகின்ற ஆன்மீக நிலைகளிலே உழன்று வருகின்றவர்கள் எங்கு நிம்மதி கிடைக்கும், வாழ்வினுடைய அற்புதமான இறை தேடுதல் நிலையின் இறுதி நிலை எங்கு கிடைக்கும் என்று திரிந்து வருபவர்கள், பயணம் செய்பவர்களை அடையாளம் கண்டு உன் நிலைதனை ஒரு முறை உரைத்து விடு அவர்களிடம்.
கீழே போயிடுவோம். ஏன்னா மேலே நான் ஷிஃப்ட் பண்ணணும், வேண்டாம், கீழே போயிடுவோம்.
அற்புதமாய் சிவசபை பற்றிய உரையாடல் உரையாடி Agathiyan Prapanja Rajyam என்ற அற்புதமான அத்தகைய இணையதள நிலைதனை அவர்களுக்கு உரைத்து அதனை காணச் செய் முதலில்.
ஆமாம்.
அவ்வாறு அதில் கண்டு சிறிது காலம், ஒன்று இரண்டு மூன்று மாத காலங்கள் ஒருவன் அதனை காண்கின்றானெனில் நிச்சயமாக அவன் உம்மை தேடி வருவான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
சரிங்க சரி. ஓம் அகத்தீஷாய்,
இப்பணிதனை யாம் ஆற்றுகின்ற இகலோக பணிகளோடு இணைத்து நடத்துவதற்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீஷாய நம,
அற்புதமாக எங்கு சென்ற பொழுதும் உமக்குள் ஆதி இறை சூட்சமங்கள் உள்ளிருந்து, சபையின் வாழும் குருவினுடைய ஆற்றல் உள்ளிருந்து, உமது சரணாகதிக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் இறை சூட்சம நூல் வார்த்தைகளாகவே வெளிவரும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய
ஓம் அகத்தீசாய நம.
சீடனுடைய ஒவ்வொரு சொல்லிலையும் கேட்கின்றவன் நிச்சயமாக சபையை உணரக்கூடிய வார்த்தைகளாகவே உள்ளிருந்து வெளிவதற்கு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஷாய் நம, ஓம் அகத்தீஷாய்,
அற்புதமாய் அவர்களிடம் அத்தகைய சேவைதனை உரைத்து அதனை காணச் செய்கின்ற பொழுது படிப்படியாக சச்சங்க நிகழ்வில் வந்து கலந்து கொள்ள செய்கின்ற பொழுதும் ஆற்றலோடு அப்பணியே உயர் ஞான பணி என்று அகத்தியன்
இல்லை, சாப்பிடட்டும். இந்த முடிஞ்சது இல்லை, முடிஞ்சது, இதோட முடிஞ்சிடும். அஞ்சே நிமிஷம் நான் போயிடுவோம்.
ஓம் அகத்தீஷாய நம, ஓம் அகத்தீஷாய.
உரைத்து மகிழ்கின்றோம். இப்பணிதனை அனைத்து சீடர்களும் ஆற்றுகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு ஒருவன் இரண்டு நான்கு எட்டு என்று பல்மடங்காக பெருக்கெடுத்து ஞானம் விரிவடைகின்ற பொழுது அற்புதமாய் உமை சார்ந்த அருள் வளையமும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள் வளையம் விரிவடைகின்றது என்று அகத்தியன்
ஓம் அகத்தீஷாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீஷாய.
அவ்வாறு விரிவடைகின்ற பொழுது உமை சார்ந்தோர் உமக்குள் இருக்கக்கூடிய இடர் இன்னல்கள் அனைத்தையும் சூட்சமமாக களைகின்ற பொழுது நீர் உரைத்த உரை இறை உரையாக என்று அவர்கள் ஏற்று வருகின்ற அற்புதமான ஆற்றல் பெருகும் என்று அகத்தியன் வழங்கி ஆசி வழங்கி இதுவே ஆற்றுகின்ற அற்புதமான ஞான பணி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷ. ஓம் ஓம் அகத்தீஷாய.
ஒவ்வொரு சீடனுடைய இல்லங்களில் அத்தகைய அத்தகைய சுவர்களில் இவன் கொடுக்கின்ற இல் சபை அத்தகைய ஒட்டுதல் நிலை கொண்ட அந்நிலைதனை கடைபிடித்து வலம் வருமாறு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓ ஓ ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் மாதிரி.
ஓம் அ-
ஒவ்வொருவருக்கும் அவரவர் கரங்களில் இத்தகைய அட்டைதனை வழங்குமாறு அத்தகைய பெண்மணி உரைத்தால் அல்லவா மறுபடியும் எம்மை சேர்ந்து வந்ததென்று அற்புதமாக அத்தகைய நிலைதனையும் வழங்கி அவர்களை வலம் வரச் செய்கின்ற பொழுது அதுவே சிவஞான பணி, சிவசபை பணி, சிவமகா வாலை சித்த பணி, அகத்திய பணி என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஆமாங்க ஐயா. ஓம் அகத்தீஷாய.
வாழ்த்துக்களும் ஆசிகளும் உரைத்து உமக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் ஆசி வழங்கி மகிழ்ந்தவர்.
ஓம் அகத்தீஷாய. அகத்தீஷாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் கொடுக்கும். இங்கே இருந்தால் நோட்டீஸ் வந்துக்கிட்டு இருக்கு சபைக்கு.
அற்புதமாக ஞான பரப்புதல் நிலைதனை ஞான சீடர்களை கண்டறிந்து சீடர்களை கண்டறிந்து ஞான நிலையோடு பயணப்படுகின்ற அற்புதமான நிலைதனை அவர்களுக்குள் ஊட்டி வலம் வரச் செய்கின்ற அற்புத பிரசுரமாக அகத்திய பிரசுரமாக இதனை யாம் ஏற்று வாழ்த்தி மகிழ்ந்து இதனை வழங்குகின்ற நிலைதனில் ஞானத்தை ஒரு கரத்தில் வழங்குகின்றார் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகதி பெருமான் இதுதான் எளிமையாக போட்டு விட சொன்னா நன்றி எண்ணிக்கை கூடும்.
ஆமாம் ஐயா, நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம வந்து கலரில் ஒன்று அடிச்சிருந்தோம்.
ம் ம்
நீங்கள் எளிமையாக வந்து நிறைய அதில் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதில் இப்போ நாலாயிரம் நோட்டீஸ் அடிச்சிருக்கோம்.
சரி.
இது வந்து நம்ம எல்லா பரப்புதல் நிலைக்கு எல்லா இடங்களுக்கும் நம்ம தொடர்பு
ம் இதுதான் ரொம்ப அடிக்க முடியும். அதான் அகத்தி பெருமான் அகத்தி பெருமான் சொன்ன ஐடியா தான்.
இதுன்னா நிறைய நம்ம பண்ணி இப்போ நாலா ஆ இது ஐயா நீங்கள் அங்கே சபைக்கு கொடுத்து விட்றதுக்காக தான் அடிச்சிருக்கோம். சரி, இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிச்சிருவோம்.
இந்த இல்சபை ஸ்டிக்கர் வந்து அடிக்க சொல்லியிருக்காங்க. திருச்சி திருச்சிக்காரங்க வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த ஸ்டிக்கரை வாங்கி நீங்கள் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து யூடியூப் லிங்கை சொல்லுங்கள். அவங்க எப்படியும் அதில் அதில் வந்து சேர்னவங்க உங்களை வந்து திருப்பி தொடர்பு கொள்வாங்க, இல்லாட்டி சபையை தொடர்பு கொள்வாங்க. அப்போ அவங்க வந்து சீடர்களோட லைனில் இறைவாங்க.
இல்லை, அது நீங்கள் சொன்ன மாதிரி ஐயா அகத்தியபெருமானும் வாலை சித்தரோட அனுமதி ஒன்று நிறையா யூடியூப் பண்ணுறேன் ஐயா. ஒரு ஐம்பது பேருக்கு அனுப்புனா யாராவது ஒருத்தர் தான் வராங்க, பாக்கி எல்லோரும் ஒரு ஒரு கும்பிட போட்டு விட்டுவாங்க.
அதான் கலியுகம்.
அது அதான் இல்லை, அதை தான் நான் ஐயாட்ட மறுபடியும் மேம்படுத்துறதுக்காகத்தான் ஒரு அறிவுரை கேட்டோம்.
நீங்கள் ஒரு ரசிகர் மன்றம் வைங்க, இல்லாட்டி ஏதாவது துட்டு கொடுக்கணும்னு சொல்லுங்க, சரசரன்னு வந்துடுவாங்க.
இல்லை, அது இப்போ நீங்கள் உங்கள் உரையில் ஐயா வாலை சித்தரை பார்க்குறதுக்கு ஆகமம் இத்தனை சொல்லி தான் வரணும்னு சொல்கிறீங்க.
ம்
அதே மாதிரி தான் தீப ஏட்டில் போகும்போது ஐயா ஆசான் வந்து என்ன சொல்லாருன்னா, அவர் கோயில் சுற்றுவாரா, காசி சுற்றுவாரா, ஒரு வாரம் சுற்றுவாரா, ஆறு மாதம் சுற்றுவாரா சொன்னால் தான் இங்கே ஜீவையோட கூட்டுவாங்கன்னு சொல்லி கண்டிஷன் போடுவார்.
அது அது ஒரு வகையான
அதிலே முடியாது, வர முடியாது ஐயா. அது மாதிரி ஈஸியாக கொடுக்கறது வந்து ஈஸியாகவே அவங்க நினைக்கிறாங்க ஐயா.
ஜீவநாடிகளிலிருந்து பயணப்பட்ட காலங்களை உரைத்தோம் என்றால் ஒரு சீடன் கூட சபையில் இருக்க மாட்டான் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஆமாம்
ஏனெனில் அகத்தியனுடைய அற்புதமான பரிசுதனை ஏற்ற சபை அது. வழங்கிய ஆகமங்கள் இவன் இன்று இத்தலத்தில் அமர்ந்திருக்கின்றான் எனில் நாளை மறுநாள் ராமேஸ்வரம் தலத்திற்கு சென்று இந்நாளிகை பொழுதில் இத்தனை காரியங்கள் ஆற்றி இதனை சுற்றி வைத்து அமர்ந்து இவன் தவம் இருக்க வேண்டும் என்று ஜீவநாடியில் வரும். அது தெரிந்திருக்கும் தங்களுக்கு, ஜீவநாடியில் பயணப்படுகின்றவர்களுக்கு தெரிந்திருக்கும்.
ஆமாம் ஐயா, நாங்கள் தொடர்ச்சி ஆமாம் அது ஆமாம் நிறைய ஒரு அஞ்சு வருஷம் பார்க்க
அப்பொழுது இவன் கரத்தில் ஒரு பொருளீட்டல் கூட இருக்காது, ஒரு பைசா கூட இருக்காது. நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு அமர்ந்திருப்பான். இப்படி உரைத்தால் அகத்தியனே எங்கு சென்று தவம் இருக்க, எப்படி சபை நடத்த என்று இவன் ஒரு பொழுதும் சளைத்ததில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அகத்தியன் மேலுள்ள நம்பிக்கையில் அற்புதமாக அதற்கு அப்பயணத்திற்கு தயார் நிலையில் ஈடுபடுகின்ற பொழுது எவ்வழியிலாவது இவனை வந்து பொருளிட்டல் அடைந்தது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
இல்லை, அது நாங்கள் ஐயா சொன்ன மாதிரி நிறையா உணர்ச்சி பார்த்துட்டு ஐயா.
அந்நிலை போல் அந்நிலை போல் தான் ஜீவ ஏடுகளில் இருந்து வரும். இவனை காண வேண்டுமெனில் அகத்தியன் யாம் உரைத்தோமே. பல்வேறு ஆகமங்களை நிறைவேற்றி ஏறக்குறைய பதினைந்து பதினெட்டு ஆலயங்களுக்கு சென்று ஆகமம் முடித்து தீட்சை அத்தகைய தீட்சை பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்த பிறகு அன்னதானம் இட்ட பிறகுதான் இவனை நேரடியாக காண இயலாது.
ஆமாம், இப்போ அது இன்னைக்கு இந்த சச்சங்கத்தில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஐயா சொல்லுது.
இவன் போன்ற சீடனை கண்டு உரையாடி அதற்கு பின் தான் காண.
ஓ, அதுக்கப்புறம் தான் அனுமதி போடுவோம்.
அத்தகைய காலங்கள் எல்லாம் இருந்தன. எளிமையாக சித்தனை நேருக்கு நேராக காண்கின்ற பாக்கியம் எங்கிருந்து வந்ததெனில் இவன் இவன் ஆற்றிய தவ புண்ணியம், இவன் தன்னை தாரை வார்த்த பலன் என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து ஞானத்தை தாரை வார்க்கின்ற அற்புதமான ஆற்றலை பெற்ற தவசீலன் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஜீவ ஏடுகளில் இருந்த அகத்தியன் இயல்பு நிலையில் அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றோமே, காண்கின்ற பொழுது அகத்தியனை சடா முடியோடு தாடியோடு தான் கண்டு கொண்டிருக்கின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய.
தோற்றம் முக்கியமல்ல, ஆன்மீகத்திற்கு தோற்றம் முக்கியமல்ல, தன் ஆன்மாவிற்குள் வெற்றிடம் முக்கியம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீஷ்
அகத்தீசாய நம.
வெற்றிடத்தில் ஆன்மாவில் தான் சிவம் அமர்வார் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகதி
அத்தகைய வெற்றிடமாக மாறுகின்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் பிரபஞ்ச மகாசபையின் வாழும் குரு அமர்கின்றான்.
அகத்தீஷ்
சிவசூட்சம நூலாய் திருநாவிலிருந்து உரைக்கின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை உயர் சபை, ஞான சபை என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அம்மையும் அப்பனும் காசி விஸ்வநாதனும் உலகம்மையும் நந்தியின் ஆற்றலோடு உள் வந்தார்கள். சித்தன் உரையாடுகின்ற பொழுது வந்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
தேவி பார்வதியின் வடிவமாய் ஐயனின் வடிவமாய் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீச
நந்தி முன்பாக இல்ல காவலாக அமர்ந்திருக்கின்றது. இரு தண்டங்களும் பிரபஞ்ச மகாசபையின் இரு கொடிமரங்களாக நிற்கின்றன.
ஓம் அகத்தீசாய.
இது சூட்சம கொடிமரம். அறுபடையின் ஆற்றலை ஒன்றாக்கி மருதமலையை இணைத்து அமர்ந்திருக்கின்றானே திருமுருகப் பெருமான், அவன் தவம் ஆற்றுகின்ற சூட்சம கொடிமரம் இதுவென்று உரைக்கின்றோம். இது ஒரு மண்டல நாள் இவ்விடத்திலேயே சூட்சமமாய் அமர்ந்திருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை இல் சபையில் தக்க வைத்து செல்வது பிரபஞ்ச மகாசபையினுடைய பணி என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீஷாய்.
தஞ்சம் அடையும் இல்லத்தினை பிரபஞ்சம் மகாசபை தஞ்சம் அடையும், அகத்தியன் தஞ்சம் அடைவோம், அயர்ந்து உறங்குவோம் நாற்பத்தி எட்டு நாட்களும் என்று இவ்விடத்தில் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீஷாய். ஓம் அகத்தீஷாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆ வா, சாப்பிட சாப்பிட
எல்லாருக்கும் எல்லாரும் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு தான் போகணும். அதுக்கு முன்னாடி அகத்திய பெருமான் இயல்பு நிலையில் உணவு அருந்துற நிகழ்வு ஐயா சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதை பற்றி அவரை வந்து.
அகத்திய பெருமான் வந்து எங்கும் காணா நிகழ்வாக எந்த இடத்துலையும் சித்தர்கள் வந்து உணவுன்னு நீங்கள் பார்த்துருக்க மாட்டேய சாப்பாடு. அப்போ வந்து அகத்திய பெருமான் சாப்பிடையில அவருக்குள்ள கணங்களெல்லாம் வந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அபூர்வமான நிகழ்வு இந்த சபையில் மட்டும்தான் நிகழும். அதை பார்க்கும்போது நான் அதை பார்க்கும்போதும் அற்புதமான அனுக்கிரக நிலைகள்லாம் சீடர்களுக்கு பரவி நிற்கும்னு சொல்லி அந்த உயர்வான நிகழ்வை கண்டுக்கிட்டே நீங்களும் அன்னதானம் உணலாம் அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமான உணவு நிகழ்வுக்கு அங்கே எல்லாம் தயாராக இருக்கா சார்? ஆ ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள் அகத்திய பெருமான.
சபை நோக்கி வர எத்தனிக்கின்ற அவா உள்ள சீடர்களை ஒரு சஷ்டி பெருநாளில் சபை நோக்கி அழைத்து வர அகத்தியன் அற்புதமாக
ஆமாம், அதை வந்து
வாழ்த்துக்கள் கூறி அகத்தியன் எழுந்து சிறிது அறையில் ஓய்வெடுக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.